சரி.
பகவானை பார்க்க போய் நிக்காங்க.
இருக்காங்களா?
தேவாதி தேவர்கள் கூடி அவையில பகவான் பார்வதி எல்லோரும் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க.
ஆமா.
இவன் என்னைக்கு பகவானை பார்த்தான்?
ஆமா. நீ பார்த்தா என்ன என்ன?
ஏ வல்லரக்கா, ஏ நந்தி தேவா, இத்தனை பேர் இருக்காங்களே, இப்படி இருக்க இடத்துல பகவான் எங்கப்பா இருக்காரு?
என்ன? எங்க இருக்காரு?
பார்த்தா நந்தி தேவன், வல்லரக்கா வல்லரக்கா, சத்தம் போட்டு பேசாத, அமைதியா பேசு, அங்க பாரு, அதாவது யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனத்துடன் கங்கா சண்டமலம் கமலத்தோடு சாட்சாதி சிவபெருமானாகப்பட்டவர் சக்தி பக்கத்துல அந்த கொலுவிருந்து இருக்காரு பத்தியா, 1008 ஜடாமுடிகளோடு இருக்காரு பாரு, அவர் தான் பகவான் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கும் பொழுதுதான் அங்க யார் பார்த்துட்டான்?
என்ன? என்னையா? ஆமா. பேசு பேசு. எங்க? ஆமா. ஆமையா. சரி. இருக்காரு. அம்மா. தான் பகவான். ஆமா. யாரு?
யார் பார்த்துட்டான்?
யாரு?
பகவானும் பார்வதியும் வல்லரக்கனை பார்த்தாச்சு.
ஆமா.
உடனே பகவான் பார்க்காரு, ஏ வல்லரக்கா, 12 வருட காலம் தவம் இருந்த பாவி நீதானா?
என்ன? நல்லா இருக்கா? ஆமையா.
ஈராறு வருட காலம் இருந்து தவம் செய்த வல்லரக்கா நீதானா?
அதான் நானா.
என் மகனே வல்லரக்கா, என் மகனே வல்லரக்கா, உன்னுடைய தவம் அதுதான் வந்த மறு பக்கத்திலே. என் மகனே வல்லரக்கா, ஈசன் பக்கம் வந்தமர், ஈசன் பக்கம் வந்தமரு, உன்னுடைய தவம் அதுதான் ராவண தவத்திலே 7 பங்கு அதிகமா, கும்பகர்ண தவத்திலே கோடி பங்கு அதிகமாப்பா. என்ன வரம் உனக்கு வேணும், உனக்கு வேணும்? அடே இப்பொழுதே கேளுதானே, கேளுதானே.